விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு இந்த sani peyarchi எப்படி இருக்கும் சார்?
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள்னால எனக்கு ரொம்ப பிடிக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படுறவங்க. இது டிஃபால்ட், அது எப்பயுமே அப்படிதான். ஏன்னா 9 கூடிய சந்திரன் வந்து பாதகாதிபதி. அதனால எப்போ பார்த்தாலும் மனக்குழப்பங்கள், வேதனைகள் போன்றவர்கள்லாம் சின்ன வயசுலேருந்தே 2-3 ராசிகள்லாம் அப்படிதான். சிம்ம ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் பிறந்ததுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. கஷ்டமே ஒரு வாழ்க்கையானா அது இவங்க வாழ்க்கை தான். ஸோ அது என்னமோ அது அப்படிதான், இறைவனுடைய படைப்பை அப்படிதான். அவ்வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டிலே சனி பகவான் இருக்கிறார். 5ங்கிறது என்ன அப்படின்னா சொத்துக்களை உண்டாக்கி தருவார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி கொடுத்துட்டா முடிவு பண்ணிட்டாருன்னா சாங்ஷன் தான், அவ்வளோதான், பதில் ஆப்ஷனே கிடையாது. Actually I tried my lot, actually there are some hurdles we faced, இந்த கதையே கிடையாது. கொடுக்கணும்னு சொல்லிட்டுலாம் கொடுத்துருவார், அவ்வளோதான். இதுதான் சனி. யார் என்ன சொன்னாலும் கொடுப்பார், அதான் சனி. 5ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். சொத்துக்களை உண்டாக்கி தருவார். சொத்துக்கள் எப்படின்னா என்னைக்கோ வர வேண்டிய சொத்து பழைய சொத்து ஒன்று இருக்குது, அது பஞ்சாயத்தில் இருக்குது, அது இப்போ வர வேண்டியிருக்கு, வந்துடும். சொத்துன்னா நம்ம லேண்டு மட்டுமே சொத்து நினச்சிட்டு இருக்கோம். லேண்டு ஒரு சொத்து, வீடு ஒரு சொத்து, காரு, வண்டி, வாகனம், நகை எல்லாமே சொத்து தாங்க. நீங்கள் எதெல்லாம் ஒரு வேல்யூடைய விஷயங்களோ அது அத்தனையும் சொத்து தான். அப்போ அந்த வேல்யூடைய விஷயங்கள் எல்லாம் வந்து சேரும். ஷேர் கூட தான் சொல்கிறேன். இவ்வளோ ஷேர்ஸ் எனக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, இவ்வளோ இதில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நிறைய பேர், அதெல்லாம் கூட உங்களுக்கு சொத்து தான். இது பில்டாக பில்டாக உங்களோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அந்த மாதிரியான விஷயம். ஸோ அந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி குழந்தை கொடுப்பார். என்கிட்ட ஒருத்தர் வந்தாங்க, வந்து என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி நிறைய இன்டர்வியூஸில் இதை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வந்து குருஜி எங்களுக்கு வந்து குழந்தை வேணும். அப்புறமா வந்து என்ன ஆச்சுன்னா, அவருடைய லைஃப்பில் வந்து குரு பகவான் ஆட்சியாக இருந்தார். சரி சார், ஓகே, குருவுக்கு வந்து பிரீத்திலாம் பண்ணி கொடுத்தோம், யாகங்கள்லாம் பண்ணோம், ஸ்ரீமடத்தில் பண்ணோம். அப்போ என்னாச்சு, அவருக்கு குழந்தை, 2 குழந்தை, ஒரே ட்வின்ஸ் ஓகே ஆச்சு. வந்து ரொம்ப thanks எல்லாம் சொல்லிவிட்டு 2 பெண் குழந்தை. ஒரு 3 வருஷம் ஆச்சு. குருஜி இந்த மாதிரி 2 பெண் குழந்தையாக இருக்குது, எங்களுக்கு ஒரே வருத்தமாக இருக்குது. என்ன வருத்தம்? இல்லை, ஆசைக்கு ஒரு பொண்ணு, ஆஸ்திக்கு ஒரு பையன்பாங்க, ஒரு பையன் பிறந்தா எப்படி இருக்கும்? அதுக்கப்புறமா வந்தாங்க. வந்துட்டு சனி பகவான் ஆட்சி அப்போது 5ஆம் வீட்டில் அவங்க ஒய்ஃபுக்கு. அப்போது வந்து இதே மாதிரி பூஜைகள்லாம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா அப்புறம் 2 அதே மாதிரி ட்வின்ஸு, 2 குழந்தை, 2 ஆண் குழந்தை. தலைவர் வந்து நம்மக்கிட்ட டென்னிஸ் விளையாடுறதுக்காக வந்தார். இப்போ கேரம் போர்டு விளையாடுற அளவுக்கு குழந்தைகளோடு சென்றார். அந்த மாதிரி சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் இறை அருளை மொத்தமாக தருவார். இந்த பீரியட்ல தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு துறவு நிலை ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. சில பேர் காயமே இது பொய்யடா, காற்றடித்த பையடாங்கிற மாதிரிலாம் இறைவனை நோக்கி சித்த யோகம் பண்ணுறது, ஹட யோகம் பண்ணுறது, தபஸ் பண்ணுறது போன்ற விஷயங்கள் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் முக்தி கிடைக்கக்கூடிய வழிகள் எல்லாம் ஏற்படும்.
அதே மாதிரி இந்த 5ஆம் வீட்டிலே சனி பகவான் இருப்பது 5 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்த்து விடுகிறார். அப்போ என்ன ஆகும்னா பணம் பல வழிகளில் வரும். என்னைக்கோ போட்டு வச்ச ஈக்விட்டி, என்னைக்கோ நான் போட்டு வச்ச பணம், அது இன்னைக்கு வந்து எனக்கு ப்ராஃபிட்டபிலிட்டியாக வருது. சனி 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம்ங்கிறது தனஸ்தானம். தனஸ்தானத்தை சனி பார்க்கும்போது விரலெல்லாம் பணம், விரலெல்லாம் பணம். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா ரெண்டு கூடிய தனாதிபதி குரு மறைந்திருப்பதால் சனி ரெண்டை பார்த்து பேலன்ஸ் பண்ணுவாரே தவிர ரன்னிங் மணிங்கிறது சுத்தமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த ரன்னிங் மணிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ப்ராஜெக்ட் ஒரு 300 கோடி 400 கோடிக்கு ப்ராஜெக்ட் பேசுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் அந்த மாதம் வாடகை 30,000 ரூபாய்க்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த காசு நம்மகிட்ட இருக்காது. ஸோ அப்போ இந்த ரன்னிங் ஃப்ளோ அப்படிங்கிறது இருக்காது, மணி ஃப்ளோ. சார், பணக்காரர்களெல்லாம் பணக்காரர்கள் அல்ல, தான் விரும்பியபடி செலவு பண்ணுறவன் தான் பணக்காரன். இது நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன். யாரெல்லாம் பணம் வச்சுருக்கானோ அவன்லாம் பணக்காரன் கிடையாது. 6000 கோடி வச்சுருக்கேன், 7000 கோடி, 6000 ரூபா தான் வச்சுருக்கேன். போனேன், பஜ்ஜி கடைக்கு போனேன், உட்காந்து நல்லா சாப்பிட்டேன், ஹோட்டல் போனேன், ஜிகிர் தண்டா குடித்தேன், படம் பார்த்தேன், பீச்சுக்கு போனேன். இன்றைக்கி நான் செலவு 2500 ரூபா. அதை பற்றி நான் கவலைப்படவே இல்லை அப்படி நினைக்கிறேன். பெரிய பணக்காரன் தான். ஸோ அவ்வகையில் விருச்சிக ராசிக்காரர்களாக மிகப்பெரிய பணக்காரர்கள் நீங்களாம். நினச்சதை நினச்சபடி செலவு பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் வேணும், ஒரு மனசு வேணும். நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாங்கிற தைரியம் இருக்கிறவன் தான் அதை பண்ணுவான். ஸோ அந்த விருச்சிக ராசிக்காரருக்கு அந்த குணம் ஏற்படும். இந்த ரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் என்னங்கன்னா படிப்பு, ஐஏஎஸ் படிக்கிறது, ஐபிஎஸ் படிக்கிறது. சில பேர் இப்போ நம்மெல்லாம் படிக்காத மேதை, நம்மெல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக படிக்க போகிறோம். நான் சொல்கிறேன், நம்மளே நிறைய பேர் சார் என்ன சொன்னேன் சார், நிறைய பேர் நம்மளே நிறைய பேர் ஐபிஎஸ் ஐஏஎஸ்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் அது படிக்கணுங்கிறதுக்காக ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. சில பேர்லாம் நைட்டெல்லாம் தலகாணி வச்சுக்காமல் படுது, இது டார்கெட் அச்சீவ் பண்ணால் தான் தலகாணி வச்சுட்டு தூங்குவேன், அது வரைக்கும் இப்படியே முரட்டுத்தனமாலாம் இருப்பாங்க. எங்கள் அக்காலாம் படித்தா ஸ்ரீராமஜெயம் எல்லாம் 108 தடவை எழுதி போட்டு, ஆஞ்சநேயர் கழுத்தில் மாலை போட்டு, சார் ரொம்பலாம் மெனக்கெடுவாங்க சார். இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறேன், படிப்பால் வந்து பெண்களை அடிச்சுக்க நம்மளால் முடியவே முடியல. இவங்க எல்லாம் வந்து எதையாவது சொல்லி நம்மளை குழப்பி விட்டு போயிடுறாங்க. அப்புறம் போய் அவன் போய் படிச்சிடறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், இதயமே இதயமேனு பாட்டு எழுதிக்கிட்டு நம்ம போய் எல்லாத்துலையும் முட்டை முட்டையாக வாங்கிட்டுறோம். உண்மையிலே யோசிச்சு பார்த்தா ஆண்கள் தான் சார் ரொம்ப பாவம். இவங்க ரொம்ப உண்மையாக இருந்துடுறாங்க. இவங்க ரொம்ப அழகாக பெண்கள் வந்து அழகாக டாக்டிஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. என்ன இதெல்லாம் வேறு டிபார்ட்மெண்ட், நான் படிக்கணும் முன்னுக்கு வரணுங்கிறது வேறு டிபார்ட்மெண்ட். தெளிவாக இருப்பாங்க. குடும்பத்தில் அப்பா அம்மா சண்டை போட்டால் கூட அந்த சண்டை நீங்கள் வச்சுக்கங்க, நான் படிக்கணும். தன்னோட கேரியர், தன்னுடைய ஃப்யூச்சரில் பெண்கள் எப்பயுமே கவனமாக இருப்பாங்க. விருச்சிகராசிக்கார ஆண்கள் பார்த்தீங்கன்னா நம்ம போய் அப்பா கூட உட்காந்து ஏப்பா சண்டை போடுறப்பா, அப்பா உடுப்பா, அம்மாவை அடிக்காதப்பா. ஆண்களோட ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சண்டையை சமாதானம் பண்ணுறது, திரும்ப ஹோம் பேக் நார்மல் கண்டிஷனுக்கு கொண்டு வர்றது. பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்லாம் வரவே மாட்டாங்க. அவங்க போய் கோச்சிட்டு படுத்துக்குவாங்க, அவ்வளோதான். அவங்க போய் அங்கே போய் படிச்சுட்டு இருப்பாங்க. நான் ஏன் என்னுடைய நிம்மதியை கெடுத்துக்கணும்? அந்த மாதிரி இவங்கள்ட்ட இருந்து இதெல்லாம் கற்றுக்கணும். ஸோ ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டை சனி பார்க்கறதுனால ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுகள்லாம் வெற்றி பெறுவீங்க.
அதே மாதிரி ரெண்டாம் வீட்டை சனி பார்க்கறதுனால என்ன ஆகும்னா பேச்சு சொல்லின் வன்மை அதிகமாகும். இப்போ பட்டிமன்றங்கள்லாம் பேசுகிறீங்க, அது பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்க, உங்களுக்கு அந்த நல்ல பேச்சு திறமை இருக்குது. அந்த பேச்சு திறமைக்கான அங்கீகாரம் என்பது கிடைக்கும். நல்லா பேசுவீங்க. சில பேர் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஸ்கோப் கிடைக்கும். ரெண்டுங்கிறது என்னென்னா எழுத்து படிப்புங்கிற புத்தகம் எழுதுகிற ரைட்டர்ஸ், விதவிதமாக காவியங்கள் கட்டுரைகள்லாம் படைப்பீங்க. இந்த மாதிரி எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நற்காலமாக இருக்கும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து அந்த ரெண்டாம் இடம் வந்து சனி பார்க்கறதுனால உணவுப் பொருட்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சில பேர் கடைக்கு போனீங்க அப்படின்னா நம்மலாம் முன்ன ஒரு காலத்தில் தீபாவளி பொங்கல்னா தான் நம்ம வீட்டில் வந்து இட்லி தோசைலாம் சமைப்பாங்க. அதெல்லாம் பலகாரம், பூரிலாம் பண்ணால் பலகாரம். இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் எல்லா நாளும் மார்னிங் டிஃபனே அந்த மாதிரின்னு ஆயிடுச்சு. இன்றைக்கி இவ்வளோ வியாதி வர்றதுக்கு காரணமும் அதுதான். எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ முன்ன ஒரு காலத்தில் பிரியாணிக்குன்னு ஒரு மரியாதை இருந்தது. இப்போ மத்தியானம் ஜொமேட்டோ எடுத்து ஆன் பண்ணால் நம்ம அப்படியே இப்படி ஆன் பண்ணால் போதும், வரிசையாக இந்த கடை அந்த கடை அந்த பிரியாணி இந்த பிரியாணி அந்த பிரியாணி இந்த பிரியாணி. சங்கர் சார்லாம் பேசிட்டு இருக்கிறதுக்குள்ளே ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி ஒரு காப்பி கொண்டு வந்துட்டார். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஜொமேட்டோ கிளிக் பண்ணால் போதும், வாட்சில் வந்துடும். இது என்ன பிரியாணி, அந்த பிரியாணி, இது பேர் டம்பு பிரியாணி, இது பக்கெட்டு பிரியாணி, பக்கெட்டு பிரியாணி, அண்டா பிரியாணி, குண்டா பிரியாணி. யோசிச்சு பாருங்கள், நம்ம இதை பிரியாணி என்னைக்கா திங்கிற வரைக்கும் லிவர் நல்லா இருந்தது. எப்போ பார்த்தாலும் பிரியாணி தின்னு தின்னு இருக்கிற லிவரும் போயிடுது, ஃபேட்டி லிவர் ஆயிடுது. குடித்தாதான் லிவர் போகணும்னு அர்த்தம் கிடையாது சார், நிறையா பிரியாணி தின்னாலும் லிவர் வீணாக போயிடும். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த ரெண்டை சனி பார்க்கும்போது தேவையற்ற உணவு பழக்கங்கள் ஏற்படும். ஸோ அப்போ ரெண்டை வந்து சனி பார்க்கும்போது என்ன, உணவு முறையில் புதிய விஷயங்கள். ரெண்டுங்கிறது தொண்டை, ரெண்டுங்கிறது இது உணவு. அப்போ யாருக்காவது வந்து இந்த மாதிரி ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு வந்து பலவிதமான சொத்துக்கள், கோல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது குருவுடைய வீடு என்பதால் நான் வந்து ஒரு தங்க நகை சீட்டு போட்டிருக்கேன் சார், அது இந்த மாதம் வந்து நான் இந்த மாதிரி நகை எடுக்க போகிறேன். நகை சேமிப்பில் நிறைய ஜாக்கிரதை கவனம் செலுத்துங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த தங்கம் சம்மந்தப்பட்ட ட்ரேடு, இப்போ ஷேர் மார்க்கெட் இருக்குது, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது ஏறும். தங்கம் இல்லைனாலும் ஏறதான் போகுது. இன்வெஸ்ட் பண்ணால் தங்கம் விலை வந்து ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானால். அதே மாதிரி பெரிய சரீரம், பெருத்த உருவங்கள் கொண்ட பெரிய பெரிய சிலைகள் பண்ணுறீங்க, பெரிய பெரிய ப்ரோக்ராம்ஸ், ஒரு பெரிய ஒரு மிக்கி மவுஸ் பொம்மை மாதிரி அதை பண்ணுறீங்க. சில பேர் யானை வாடகை விடுவாங்க, ரெண்டு யானை இருக்கும். அவனை பார்த்தா பாவமாக இருக்குது சார், ரெண்டு யானை வாடகை விட்டுருவாங்க அந்த கல்யாண வீட்டுக்குள்ளே. பார்த்தா யானை இப்படிலாம் தூக்கும். சில இப்போல்லாம் ஆட்டோமேட்டட் வந்துருச்சு. நான் சொல்கிறது ஒரு 5 வருஷம் 10 வருஷம் முன்னாடி போனீங்கன்னா அந்த யானைக்குள்ளே ஒரு மனுஷன் போய் உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு கைத்து பிடிச்சி அந்த தும்பிக்கை பிடிச்சி தூக்கணும். அப்போ தான் அந்த யானை தூக்கும். பாவமாக இருக்கும் அந்த உள்ளே உட்காந்துருக்கிற மனுஷனை பார்த்தா. அந்த மாதிரி யானை வாடகை கூடுறது போன்ற விஷயங்கள், பெரிய பெரிய இதுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, பெரிய ஒரு கப்பலுக்கு பெயிண்டிங் கான்ட்ராக்ட், பெருத்த சரீரமுடைய ஒரு விஷயங்களுக்கு பெயிண்ட்டு போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறதுல ஆர்டர்ஸ் எல்லாம் கிடைக்கும். உணவுப் பொருட்கள் விஷயங்களில் பெரிய மாற்றங்கள், பெரிய ஆர்டர்ஸ் எல்லாம் கிடைக்கும். இப்போ அரிசி ஏற்றுமதி பண்ணுறேன், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன், உணவுப் பொருள் சாப்பாடு சமைச்சு ரெஸ்டாரண்ட் மாதிரி பண்ண போகிறேன், அவர்களாம் அற்புதமான காலம். ஆக விருச்சிகராசிக்காரர்கள் மாபெரும் பிஸ்னஸ் மேனாகவும் சிறந்த தொழிலதிபர்களாகவும் விளங்கப் போகிறேன்.
விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எவ்வளோ மார்க் கொடுத்துடலாம்?
100க்கு 200 மார்க். நல்லா இருக்கு.